வாராகி அம்மனுடைய பக்தர்களெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். ஒவ்வொரு மாதத்திலையும் 2 முறை பஞ்சமி திதி வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாம் நீங்கணும்னு தேய்பிறை பஞ்சமியிலையும், நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான வீடு, வாகனம், பணம், பொருள், அந்தஸ்து இதெல்லாம் வேண்டும்னு வளர்பிறை பஞ்சமியிலையும் வாராகி அம்மன் முன்னாடி நம்ம கோரிக்கையை முன் வச்சோன்னா கட்டாயம் வந்து அதை அன்னை நிறைவேற்றி தருவாங்க. அதுவும் இந்த முறை வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நமக்கு நவராத்திரியில வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி. அதனால இந்த பஞ்சமி திதியானது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்ற பஞ்சமியில நீங்க வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்க எளிமையான வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். முதல்ல இந்த மாதத்திற்கு